நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 18 தொடக்கம் 24. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதும் ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். மரியா ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களில் இருந்து மீட்பார் என்றார். இதோ, கன்னி கருவுற்று ஓர் ஆண் மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவார் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பது பொருள். யோசேப்பு தூக்கத்தில் இருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். சிந்தனை. மரியா இயேசுவை கருத்தாங்கியது உண்மையாகவே ஒரு மறை உண்மையாகும். இந்த மறை உண்மையை யோசேப்பு தொடக்கத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது உண்மையிலே ஒரு பெரிய மறை உண்மையாகும். யார்தான் இதனை ஏற்றுக்கொள்வர்? இந்த இடத்திலே யோசேப்பு ஒரு மிக பெரிய குழப்பத்தை எதிர்கொள்ளுகின்றார். தனக்கு மன ஒப்பந்தமான மரியா திடீரென குழந்தையை சுமந்து கொண்டிருப்பதை யோசேப்பு காண்கிறார். தான் அந்த குழந்தைக்கு தந்தை இல்லை என்று அவருக்கு தெரியும். அதே வேளையில் மரியாவும் ஒரு புனிதமான பெண் என்பதும் யோசேப்புக்கு தெரியும். இந்த நிலையில் இது ஒரு புரியாத புதிராக இருக்கின்றது. இந்த புரியாத புதிரை புரிந்து கொள்ள இயற்கைக்கு அப்பாற்பட்ட வெளிப்பாடு அவசியமாகிறது. இத்தகைய வெளிப்பாட்டையே இன்றைய நற்செய்தி வாசகம் கூறுகின்றது. ஆண்டவரின் தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி அந்த மறை உண்மையை வெளிப்படுத்துகின்றார். மரியா கருவுற்றதை யோசேப்பு ஏற்றுக்கொள்ள இத்தகைய வெளிப்பாடு அவசியமாக தேவைப்பட்டது.
மனித வரலாற்றில் எப்போதும் நிகழ்ந்திராத இத்தகைய ஒரு இறை செயல்பாடு குழப்பத்தோடும் அவமானத்தோடும் நிகழ்ந்தது என்பது விசித்திரமானதொன்றே. ஆழ்ந்த இறையுண்மை ஒன்றை வானதூதர் யோசேப்புக்கு கனவில் வெளிப்படுத்தினார். யோசேப்பு இந்த உண்மையை மற்றவர்களுடன் பகிர்ந்திருந்தால் நிலைமை இன்னும் மோசமாகவே போயிருக்கும். மரியா கருவுற்றது யோசேப்பால் அல்லது வேறு ஒருவரால் என்று பலர் கருதியிருப்பர். மரியா கருவுற்றது தூய ஆவியால் தான் என்பது அவருடைய நண்பர்கள் உறவினர்களின் புரிதலுக்கு அப்பாற்பட்டதாகும். இந்த நிகழ்வு தீர்ப்பிடுவதை பற்றியும் கடவுளின் செயல் பற்றியதுமான சிறந்த பாடங்களை எமக்கு கற்பிக்கின்றது. கடவுளின் திருவுளம் தீர்ப்பிடுவதற்கும் பகிரங்கமான அவமானத்திற்கும் இட்டு சென்ற பல உதாரணங்களை நாம் பார்க்கலாம். உதாரணமாக புனிதர்களின் தியாக வாழ்வு, அவர்களின் மறைச்சாட்சிய சாவு போன்றன. மறைச்சாட்சிய சாவை நாம் ஒரு வீரமுள்ள செயலாக பார்க்கின்றோம். ஆனால் வேறு பலர் இதனை பார்த்து துன்பப்பட்டார்கள், கோபப்பட்டார்கள், அவமானப்பட்டார்கள், குழப்பமடைந்தார்கள். தங்களால் அன்பு செய்யப்பட்ட இப்புனிதர்கள் புனித சாவை தழுவிய போதும் கடவுள் ஏன் இதனை அனுமதித்தார் என்று கேள்விகள் கேட்டார்கள். இன்று ஒருவர் இன்னொருவரை மன்னிக்கும் போது அது சிலரை அவமானத்துக்கு இட்டுச் செல்லலாம். சிலுவையில் தொங்கிய போது இயேசு தன்னை கொல்பவர்களை மன்னிக்கும்படி தந்தையிடம் மன்றாடியது இயேசுவின் சீடர்கள் பலருக்கு அவமானமாக இருந்திருக்காதா? ஏன் இயேசு தன்னை காத்து கொள்ள போராடவில்லை என்று கேட்டிருக்க மாட்டார்களா? எமது வாழ்வில் இடம்பெற்ற ஆண்டவரின் செயல்களை நினைத்து பார்ப்போம். அவற்றை ஏற்றுக்கொள்ள, விளங்கிக் கொள்ள கடினமாக இருந்ததா? இந்நிலைகளில் நாம் தனியாக இல்லை, கடவுள் எம்மோடு இருக்கிறார் என்பதை நினைத்து கொள்வோம். இதுவே யோசேப்பின் அனுபவமாகவும் இருந்தது. செபம். ஆண்டவரே, எமது நம்பிக்கையில் எப்போதும் தளர்வுறாது நடந்து வர உமது ஞானத்தை எங்களுக்கு தாரும். ஆமென்.